அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அல்லாஹுவின் அழகிய அறிவுரை, அல்லாஹ்வுடைய அழகிய அறிவுரைகள் பாகம் 1. நல்லவர்களை கெட்டவர்களாக்கும் ஷைத்தான் என்பதை பற்றி சில செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். இறைவனுக்கு இணை கற்பிக்க கூடாது என்ற இயற்கையான மார்க்கத்தின் மீது அனைத்து மனிதர்களையும் அவன் படைத்துள்ளான். யாரே? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். இதை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இது அல்லாஹுவின் இயற்கையான மார்க்கம். என்னது? இது அல்லாஹ்வுடைய இயற்கையான மார்க்கம் இஸ்லாம் என்பது. இதன் மீதே மனிதர்களை அல்லாஹ் அமைத்துள்ளான் என்று 30வது அத்தியாயம் 30வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறினார்கள், ஒரு விலங்கு எப்படி முழு வளர்ச்சி பெற்ற விலங்கை பெற்றெடுக்கிறதோ அதே போல எல்லா குழந்தைகளுமே இயற்கையான இந்த தீனுல் இஸ்லாத்தில் தான் பிறக்கின்றன. அல்லாஹ்வின் விதிப்படி அவன் அமைத்து தந்தபடி பிறப்பு முறை எப்படி உருவாக வேண்டும், மனிதர்கள் எப்படி பல்கி பெருக வேண்டும் என்று அல்லாஹ் விதி நிர்ணயித்திருக்கிறானோ அந்த இயற்கையின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு குழந்தைகளும் பிறக்கின்றன. இதை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில் 1385வது ஹதீஸில் விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இந்த இயற்கை நெறியிலிருந்து சைத்தான் என்பவன், மனிதகுல விரோதி என்ற அந்த சைத்தான் என்பவன் மனிதர்களை வழிகெடுத்து அவர்களை, அதாவது சத்தியவாதிகளை அசத்தியவாதிகளாக ஆக்கிவிடுகிறான், மாற்றிவிடுகிறான் என்பதுதான் இந்த உரையின் சாராம்சம். இதை சரியாக நம்ம புரிந்து கொண்டு இந்த சமூகம் முழுவதும் ஒவ்வொரு தனி மனிதனும் அவனுடைய தீங்கிலிருந்து எப்படி நம்ம பாதுகாத்துக் கொள்வது, அதாவது நம்மளுடைய தீனுல் இஸ்லாத்தை எப்படி சரியாக நம்ம பின்பற்றுவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் உரையாற்றி கொண்டிருந்த பொழுது சில செய்திகளை சொல்கிறார்கள். என்ன? அறிந்து கொள்ளுங்கள், என் இறைவன் இன்றைய தினம் எனக்கு கற்றுத்தந்தவற்றிலிருந்து நீங்கள் அறியாதவற்றை உங்களுக்கு நான் கற்றுத்தருமாறு எனக்கு அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். அதை கற்றுத்தராங்க. இறைவன் கூறினானா, நான் ஒரு அடியானுக்கு வெகுமதியாக வழங்கியுள்ள அனைத்து பொருட்களும் அவனுக்கு அனுமதிக்கப்பட்டவைதான். மேலும் நான் என் அடியார்கள் அனைவரையும் உண்மை வழி நின்றவர்களாகவே படைத்தேன். ஆயினும் அவர்களிடம் சைத்தான் வந்து அவர்களது இயற்கை நெறியிலிருந்து, நான் படைத்த இயற்கை நெறியிலிருந்து அவர்களை பிறழ செய்து விட்டான், வழி தவற செய்து விட்டான். நான் அவர்களுக்கு அனுமதித்துள்ளவற்றை தடை செய்யப்பட்டவையாக அவன் ஆக்கிவிட்டான். யாரே? சைத்தான். நான் எனக்கு இணை கற்பிப்பதற்கு எந்த சான்றையும் இறக்காத நிலையில், மனிதர்களுக்கு எனக்கு இணை கற்பிப்பதற்கு எந்த ஒரு சான்றையும் நான் இறக்கி வைக்காம இருக்கக்கூடிய இந்த நிலையில எனக்கே இணை கற்பிக்குமாறு அவர்களுக்கு கட்டளையிட்டு விட்டான். யாரே? சைத்தான். இதை அறிவிப்பவர் இயால் பின் ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதை நீங்கள் முஸ்லீமில் 5498வது ஹதீஸாக பார்க்கலாம். பல வழிகளின் பக்கம் அழைக்கும் சைத்தான். ஒரு வழியில நேரான வழி இதுதான் என்று திருமறை குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவும் நமக்கு தெளிவுபடுத்தப்பட்டு இருக்கும் பொழுது இந்த சைத்தான் என்ன பண்றான்? பல வழிகளின் பக்கம் நம்மளை அழைத்து செல்கிறான். அதை பற்றி நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். பன்னெடுங்காலமாக முஸ்லிம்கள் இறை செய்தி மட்டுமே இறை மார்க்கம் என்ற சத்திய கொள்கையை விட்டும் வழி தவறி கொள்கை ரீதியாக பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து கொண்டே போகிறார்கள். ஒவ்வொரு பிரிவினரும் தமது கொள்கையை, அவர் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கொள்கையை சத்திய கொள்கை என்று வாதிட்டும் வருகின்றார்கள். இவ்வாறு மார்க்கத்தை பல பிரிவுகளாக பிரிப்பது மிக பெரும் வழிகேடு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறான். அது சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். நேர்வழியாக ஒரு வழியை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ் கட்டளையிடுவதுடன் வழிகட்ட பிரிவுகளில் அங்கம் வகிப்பதை மிக கடுமையாகவும் எச்சரிக்கையும் செய்கிறான். தெளிவாக இதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதற்காக தான் இந்த காணொலி. அல்லாஹுவின் கயிற்றை அனைவரும் சேர்ந்து பிடித்துக் கொள்ளுங்கள், அதில் பிரிந்து விடாதீர்கள். இது 3வது அத்தியாயம் 103வது வசனம். அல்லாஹ்வுடைய கயிறு என்பது அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அளித்த விளக்கம். இவைகளை நீங்கள் அனைவரும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதில் கருத்து வேறுபாடு கொண்டு பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். தெளிவாக விளங்குதா இல்லையா?
சொல்லுங்க. அல்லாஹ்வின் கயிற்றை அனைவரும் சேர்ந்து பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதில் பிரிந்து விடாதீர்கள். இப்ப என்ன பண்ணுவாங்க? அல்லாஹ்வுடைய கயிறுன்னா என்ன பண்ண மாட்டாங்க? ஒற்றுமை எனும் கயிறுன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். நீ திருடுறவன் திருடு, தண்ணி அடிக்கிறவன் தண்ணி அடி, சிறுக்கு வைக்கிறவன் சிறுக்கு செய்ய, பிதது செய்கிறவன் பிதது செய்ய, எந்த தீமையில் நீங்கள் இருந்தாலும் நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான்னு சொல்லி அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த உண்மை வார்த்தையவே மாற்றி பாவிகள் மக்களை வழிகெடுத்து விட்டார்கள். ஒற்றுமைங்கிறது கிடையாதுங்க. அல்லாவின் கயிறு என்பது அவன் வழங்கிய வேதத்தின் மூலமாக அவனுடைய தூதருக்கு தந்த விளக்கத்தை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். அதில் நீங்கள் பிரிந்து விடக்கூடாது, அதில் நீங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கணுங்கிறது தான் இந்த செய்தி. ஆனால் அதை அப்படியே மாற்றி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள். இந்த தீனுல் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறானே, அதை நீங்கள் நிலைநாட்டுங்கள், அதில் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். இது அல் குர்ஆன் 42வது அத்தியாயம் 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அற்புதமான வாக்கியங்கள், அருமையான சொற்கள், சிந்தியுங்கள் சகோதர சகோதரிகளே. தமது மார்க்கத்தை பிரித்து பல பிரிவுகளானோரின் எந்த காரியத்திலும் நபியே உமக்கு சம்பந்தம் இல்லை, அவர்களின் விஷயம் அல்லாவிடமே உள்ளது, நான் பார்த்துக்கிறேன், அதை என்கிட்ட விட்டு. பின்னர் அவர்கள் செய்து கொண்டிருந்ததை பற்றி அவன் அவர்களுக்கு அறிவிப்பான். அறிவிப்பான்னா என்ன? கொடுக்க வேண்டியதை கொடுப்பான் அப்படின்னு அர்த்தம். சரியா? நாசுக்கா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் 6வது அத்தியாயம் 159வது வசனத்தில். அது மட்டுமல்ல, தங்களது மார்க்கத்தை பிரித்து பல பிரிவுகளாகிவிட்ட இணை கற்பித்தோரில் நீங்களும் ஒருவராக ஆகிவிடாதீர்கள். ஒவ்வொரு கூட்டத்தினரும் தம்மிடம் உள்ளதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். எத்தனை கூட்டங்களாக இந்த உலகத்தில் பிரிந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே தாங்கள்கிட்ட என்ன வச்சு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அதில் அவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. இது சரியா தப்பா, இப்படி தான் அல்லாஹ் சொன்னானா, இப்படி தான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டினாங்களா, அதை பற்றியெல்லாம் எந்த ஒரு கவலையும் இல்லை என்பதை 30வது அத்தியாயத்தில் 32வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் திருமறை குர்ஆன் எந்த வழியை நிலைநாட்ட வேண்டும் என்று அதில் பிரிந்துவிடக் கூடாது என்றும் உத்தரவிடுகிறதோ அவ்வழியை விட்டும் மக்களை வழிகெடுத்து அவர்களை நரகவாசிகளாக ஆக்க வேண்டும் என்பதுதான் சைத்தானுடைய மிக முக்கிய லட்சியமாக இருக்கிறது. இவைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக நம்ம சைத்தான் தலையில் வச்சிடுறோம் இதை. அது இதுக்கு காரணமாக எவன் இருக்கிறானோ, எந்த கூட்டம் இருக்குதோ அதெல்லாம் தூக்கி ஓரமாக வைங்க. அந்த காரணத்தை பாருங்க. அந்த காரணம் சைத்தானுடைய காரணம். அதை நம்ம என்ன பண்ணிடுறோம், சைத்தானுடைய தலையை போட்டு என்ன அதை தான் உதாரணமாக நம்ம காட்டுறோம். எந்த ஒரு தனி மனிதனையோ தனி கூட்டத்தையோ குரூப்பையோ ஏக்கத்தையோ நாம் சுட்டி காட்டவில்லை. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் எங்களுக்கு ஒரு கோட்டை வரைந்தார்கள், ஒரு கோடு. அதன் வலதுபுறமும் இடதுபுறமும் ஒரு கோடை வரைகிறாங்க. பிறகு இதுதான் அல்லாஹ்வின் வழியாகும் என்று கூறினார்கள். இது நேராக ஒரு கோடு போட்டாங்களே, அதை காட்டி இதுதான் அல்லாஹ்வுடைய வழி. அதை இப்படியும் இப்படியும் வலதுபுறம் இடதுபுறம்னு பல கோடுகளை போட்டாங்களே, இது எல்லாம் வழிகேடான பல வழிகளாகும். அந்த ஒரு கோடு மட்டும்தான் அல்லாஹ்வுடைய வழி, மற்ற இருக்கிற அனைத்து வழிமுறைகளும் சைத்தானுடைய வழிமுறைகள். இந்த வழிகள் அனைத்திலும் சைத்தான் இருந்து கொண்டு அவற்றை நோக்கி அவர்களை அழைத்து கொண்டு இருக்கிறான். பிறகு இதுவே எனது நேரான வழி, அந்த ஒரு கோடு போட்டாங்கல்ல நேரா, அதை சுட்டி காட்டி சொல்றாங்க, இதுவே எனது நேரான வழி, எனவே இதனையே நீங்கள் பின்பற்றுங்கள், பல வழிகளை பின்பற்றாதீர்கள். அவை அவனது அல்லாஹ் காட்டி தந்த அந்த ஒரு வழியை விட்டும் உங்களை பிரித்து சின்ன பின்னமாக்கிவிடும். நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக இதையே அவன் உங்களுக்கு வலியுறுத்தினான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 6வது அத்தியாயம் 153வது வசனத்தை அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள் என்று செய்தியை நீங்கள் முஸ்னத்து பஸ்ஸார் என்ற நூலில் 1865வது ஹதீஸில் இதை தொடர்ச்சியாக விவரங்களை பார்க்கலாம். நாம் ஒழுக்கமாக இல்லாவிட்டால் நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் ஒழுக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. எனவே மார்க்கம் என்ற அடிப்படையில் அனைத்து விஷயங்களையும் நாம் அல்லாவும் ரசூலும் சொன்ன அனைத்து காரியங்களையும் நாம் நிலைநாட்ட வேண்டுமேயானால் முதல்ல நம்ம ஒரு நல்லொழுக்கமுள்ள மூமினாக முஸ்லீமாக வாழ வேண்டும். அதை நம்மோடு விட்டுவிடாமல் நம் குடும்பத்தார்களுக்கு, குறிப்பாக நம்முடைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அவர்களிடமிருந்தும் எதிர்பார்த்தவர்களாகவும் சரியான முறையில் அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். இதில் யாரும் பிறண்டு விடாமல் இதோடைய டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய ஆர்டிக்கலை பதிவு செஞ்சுருக்கேன். தெளிவாக ஒன்றுக்கு பல முறை படித்து பார்த்து அதிலேருந்து ஆதாரங்களை எடுத்துக்கொண்டு சரியான முறையில் மார்க்கத்தை பின்பற்றி அல்லாஹ் எதை மார்க்கம் என்று நமக்கு கட்டளையிட்டானோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தெளிவாக நமக்கு விளக்கி தந்திருக்கிறார்களோ, இவை ரெண்டையும் சரியாக புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அதுக்கு மாற்றமாக என்ன நடந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலைமையை நாம் சந்தித்தாலும் சரி, ஒரு அங்குலம் கூட மாறிவிடக்கூடாது. அதில் உறுதியாக நிலைத்திருக்க அல்லாஹ்விடத்தில் அனுதினமும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன, நம்மளுடைய உயிர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைப்பற்றப்படும் பொழுது அது மூமினாக முஸ்லீமாக கைப்பற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அனுதினமும் அல்லாஹ்விடம் முன்வைத்தவர்களாக நாம் திகழ வேண்டும் என்ற கோரிக்கையை உங்களுக்கு முன் வைக்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜிசாக்கல்லா ஹைரா.